ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, இரண்டாம் பருவத் தேர்வுக்கான சமூக அறிவியல் பத்தாம் வகுப்புக்கான முக்கியமான வினாக்கள். ஓகேவா? இந்த மூணு வினாக்கள் பார்த்தாலே போதுமானது. நம்மளுக்கு ஃபிஃப்டி மார்க்குக்கு தேர்ட்டி எபோவ் வாங்கிடலாம். சரிங்களா? ஏற்கனவே நடந்த கொஸ்டின் பேப்பர் தான், ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ஸ் மூணு மாடல் கொடுத்துருக்கு. ஸோ இதோட பிடிஎஃப் வேண்டாம், நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயம் பிடிஎஃப் நான் கொடுப்பேன். நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம சேனலில் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் போட்டால் நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். ஸோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஓகே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதாவது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல். சரிங்களா? டோட்டல் ஐம்பது மார்க்கில் ஏழு one words maximum book back உள்ள கொஸ்டின்ஸ். ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து டூ மார்க் ஃபைவ் மார்க் எழுதணும். ஒன்று ஒன்றுக்கு டூ மார்க். சரிங்களா? களக்காடு போரின் முக்கியத்துவம் யாது? தன்னாட்சி ஹோரூல் இயக்கத்தின் குறிக்கோள்களை விவரிக்கவும். தமிழ்நாட்டின் எல்லை எல்லைகளை குறிப்பிடுக. தமிழ்நாட்டோட எல்லைகளை. புயலின் போது வானிலை மையம் மீனவர்களை எவ்வாறு எச்சரிக்கிறது? வெளியுறவு கொள்கை என்றால் என்ன? சார்க் உறுப்பு நாடுகளை பட்டியலிடுக. அரசுக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும்? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ், ஏதாவது ஒரு அஞ்சு மார்க் எழுதுனா போதுமானது. வேலூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகள் எழுதுக. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் கிளர்ச்சிக்கான காரணங்கள் குறித்து விரிவாக ஆராயவும். அதுக்கடுத்து ஒன் வேர்டு மாரி கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ரீட் பண்ணிங்க. கோடிட்ட இடத்துல இருக்கும். ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க். சரிங்களா? அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் உள்ள மண் வகைகளின் பரவல் பற்றி விளக்குக. அணிசேரா இயக்கம் பற்றி விரிவான குறிப்பு வரைக. கருப்பு பணம் என்றால் என்ன? அதற்கான காரணங்களை எழுது. நம்மளுக்கு காலக்கோடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐம்பதுக்குள்ளே கேட்பாங்க. ஸோ நீங்கள் வந்து முக்கியமானது அதெல்லாம் படித்து வச்சுக்கோங்க. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் கேட்டிருக்காங்க, படிச்சுக்கோங்க. அண்டு எட்டு மார்க் கொஸ்டின் மேப்பு கேட்டிருக்காங்க. இன்னொன்று, கிழக்கிந்திய கம்பெனியாரை எதிர்த்து கட்டபொம்மன் நடத்திய வீரதீர போர்களை பற்றி ஒரு கட்டுரை வரைக. அதுக்கடுத்து தமிழ்நாடு வரைபடத்தில் கன்னியாகுமரி, உதகமண்டலம், வேதாரண்யம், சென்னை, தூத்துக்குடி, மன்னார் வளைகுடா, பாண்டிச்சேரி, பழவேற்காடு ஏரி, இதெல்லாம் ஒன்றுக்கு ஒரு ஒரு மார்க். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோமாக்க இன்னொரு மாடல் கொஸ்டின் பேப்பர் சேம் ஐம்பது மார்க்கு, ஏழு மார்க்கு, ஒன் வேர்டு. சரிங்களா? ஒன் வேர்டு மேக்ஸிமம் புக் பேக்குள்ள கொஸ்டின் தான் இது. நல்லா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எக்ஸாமில் சேம் கொஸ்டின் தான் வரும். சரிங்களா? இது டூ மார்க் பார்த்தீங்களா? களக்காடு போரின் முக்கியத்துவம் யாது? வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் அரசியல் இணைத்து கொள்ளப்பட்ட பகுதிகளை பட்டியலிடவும். சரிங்களா? அந்த களக்காடு போர் இதில் திரும்பி கேட்டிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டண்டான கொஸ்டின். பூனா ஒப்பந்தத்தின் கூறுகள் யாவை? புயலின் போது வானிலை மையம் மீனவர்களை எவ்வாறு எச்சரிக்கிறது? இது இம்பார்ட்டன்ட், ரிப்பீட் கேட்டிருக்காங்க. இம்பார்ட்டண்டான கேள்வி. தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்களை பெயர்களை எழுது. பஞ்சசீல கொள்கைகளின் நான்கினை பட்டியலிடு. இந்தியாவின் அண்டை நாடுகளின் பெயர்களை எழுதுக. வளர்வீத வரி என்றால் என்ன?
வேளாண் துறையில் ஊதியங்கள் ஏன் குறைவாக உள்ளது? எவையும் நான்கு வினாக்களுக்கு விடையில்லை. அதுக்கடுத்து அஞ்சு மார்க். சரிங்களா? வேலூரில் கேட்டது கேட்டிருக்காங்க. வேலூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகளை எழுது. இது ரிப்பீட்டடாக வருது, இந்த கேள்வி படிச்சுக்கோங்க. சரிங்களா? காந்தி இயக்கத்தின் ஒரு சிறந்த உதாரணமாக சட்ட மறுப்பு இயக்கம் குறித்து விரிவாக ஆராயவும். தமிழ்நாட்டின் பீடபூமி நிலத்தோற்றத்தின் தன்மையை விவரிக்கவும். அதுக்கடுத்து வேறுபடுத்துக ரெண்டு எழுதணும். சரிங்களா? அதுக்கடுத்து அணிசேரா இயக்கம் பற்றி விரிவான குறிப்பு எழுதுக. சில நேர்முக சில நேர்முக மற்றும் மறைமுக வரிகளை விளக்குக. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது உள்ள ஏதேனும் மூன்றுன்னு காலக்கோடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்திய வரைபடம், அம்பாலா, பரக்பூர், குவாலியர். கொடுக்கப்பட்ட தமிழ்நாடு வரைபடத்தில் கீழ்கண்ட இடங்களை குறிக்கவும். அஞ்சு மார்க்கு. நீலகிரி மலைத்தொடர், காவிரி ஆறு, புலிகாட்டி ஏரி, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர், முல்லை பெரியாறு அணை. சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு கொஸ்டின் பார்த்தோமாக்க நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். இதுவும் பார்த்துங்க, இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு ஆறு கொடுத்துருக்காங்க, நாலு வந்து கோடிட்ட இடம், டோட்டல் பத்து. நீங்கள் ஒன் மார்க். அதில் வந்து ஆறு மார்க்கு டூ மார்க் கேள்வி. சரிங்களா? கிழக்கு மற்றும் மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்களை கண்டறிந்து எழுதுக. வாரிசு இழப்பு கொள்கையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் அரசில் இணைத்துக் கொள்ளப்பட்ட பகுதிகள் பட்டியலிடவும். இது இம்பார்ட்டன்ட். ஜாலியன்வாலா பாக் படுகொலை, இது இம்பார்ட்டன்ட். தேரி என்றால் என்ன? தமிழ்நாட்டின் முக்கிய பல்நோக்கு திட்டங்கள் பெயர்கள் கேட்டதை தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூணு கேள்வி படித்தா நீங்கள் நாற்பது மார்க்கே வாங்கிக்கலாம் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் டவுட்டே இல்லை. சார்க் உறுப்புகள் நாடுகளை பட்டியலிடு. தொழில்துறை தொகுப்பு என்றால் என்ன? கருப்பு பணம் என்றால் அதற்கான காரணங்களை எழுது. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டின் பெரும் புரட்சிக்கான காரணங்கள் குறித்து விவரிக்க. தாமிரபரணி மற்றும் காவிரி ஆறு வேறுபடுத்து. உணவு பயிர்கள் மற்றும் வாணிக பரிகள். அதுக்கடுத்து காரணக்கூறு. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியற்று காணப்படுகிறது. தமிழ்நாட்டின் பீடபூமி நிலத்தோற்றத்தின் தன்மையை விவரி. சில நேர்முக மற்றும் மறைமுக வரிகளை விளக்குக. இது ரிப்பீட்டட் கொஸ்டின், ஸோ இதை பார்த்துக்குங்க. இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள் அந்த எழுதவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்குள்ளே காலக்கோடை படிச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து விடையளிக்க. இந்த கேள்வி கட்டாயம் கேட்குறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். வேலூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வெடித்த புரட்சியின் கூறுகளை எழுது. இந்த கேள்வியை விடாமல் படிச்சிருங்க. இந்த கேள்வி கேட்க வாய்ப்புகள் மிகவும் அதிகம். காவிரி ஆறு குறித்து தொகுத்து எழுதுக. சரிங்களா? அதுக்கடுத்து ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். கீழ்காணும் இடங்களை தமிழ்நாடு வரைபடத்தில் எழுதுக. ஆறை பற்றி கேட்குறாங்க. வைகை ஆறு, காவிரி ஆறு, கோடியக்கரை, கிழக்கு தொடர்ச்சி மலைகள், மேற்கு தொடர்ச்சி மலைகள். சரிங்களா? இது இம்பார்ட்டண்டான கேள்வி. ஸோ இது உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு மேக்ஸிமம் தேர்ட்டி மார்க்கு மேலே கொடுக்கும். ஸோ இதோட பிடிஎஃப் வேண்டாம், நம்ம TN Study Guide அது டெலிகிராமில் போய்ட்டு ஜாயின் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃப் தரேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் this video. Tata.